லவி காய்ஸ், நம்ம நாகர்கோவில்ல ஒரு லிட்டர் ஃப்ரெஷ் ஜூஸ் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்களாடா. ஆமாங்க, ரீசெண்டா நானே ஃப்ரெண்டும் கோணம் விளையாட்டு பைக்கை தூக்கிட்டு போயிட்டு இருந்தோம். அப்படியே கதை பேசிட்டு போயிட்டு இருந்தோம். தூரத்துல பார்த்தா ஒரு லிட்டர் ஃப்ரெஷ் ஜூஸ் ஐம்பது ரூபான்னு சொல்லி போட்டுருந்துச்சு. என்ன மாப்பிள கோணம் சரௌண்டிங்ல இப்படி ஒரு கடையா, வா மாப்பிள ஜூஸை குடிச்சிட்டு போயிரும் சொல்லி கடைக்கு வந்துட்டோம். கடைக்கு நேம் வேற ஹேஷ்டாக் ஜூஸ் கார்னர் சொல்லி போட்டுருந்துச்சு. நானே ஃப்ரெண்டும் ஃபாஸ்டாட்டு உள்ள போக ஆரம்பிச்சோம். உள்ள போய் பார்த்தா ஆம்பியன்ஸ்லாம் வேற ரொம்ப நீட்டாட்டு சூப்பராட்டு வச்சிருந்தாங்க. கடை செட்டப்லாம் வேற பக்காவா பண்ணி வச்சிருந்தாங்க. நான் அவங்ககிட்ட ஃபர்ஸ்ட் ஒரு மேங்கோ ஜூஸ் போட்டு கேட்டேன். அந்த ஃபாஸ்டாட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. தரமாட்டு ஜூஸை போட்டு ஒரு லிட்டர் கண்ணாடி ஜார்ல ஊத்தி கொடுத்தாங்க. எனக்கு ஒரு மேங்கோ ஜூஸ், நம்ம ஃப்ரெண்டு வேற ஒரு ஆரஞ்சு ஜூஸ் வேற வாங்கியிருந்தான். ஃபாஸ்டாட்டு எடுத்து குடிக்க ஆரம்பிச்சிட்டான். நான் என் ஃப்ரெண்டு கிட்ட ஆரஞ்சு ஜூஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டா சூப்பரா இருக்குல்ல அப்படி சொல்லிட்டு இருந்தான். சரி நம்மளும் குடிக்க ஆரம்பிச்சோம் சொல்லி மேங்கோ ஜூஸை குடிச்சு பார்த்தா டேஸ்ட் மேலே தரமாட்டு இருந்துச்சு. ஜூஸ்ல வேற தண்ணில வேற மிக்ஸ் பண்ணாம சூப்பராட்டு போட்டு கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ரோஸ் மில்க் வேற வாங்கியிருந்தேன். அதே ஒரு மணிக்கு குடிச்சு பார்த்தா டேஸ்ட் உண்மையிலே சூப்பராட்டு இருந்துச்சு மக்களே. நான் என் ஃப்ரெண்டு கிட்ட ரோஸ் மில்க் வேற லெவல்ல இருக்குல்ல அப்படி சொல்லிட்டு இருந்தேன். அவன் உடனே ரோஸ் மில்க் குடிச்சு பார்த்துட்டு டேஸ்ட் உண்மையிலே சூப்பர் சூப்பர்னு சொல்லிட்டு இருந்தான். சரி நம்மளும் ஆரஞ்சு ஜூஸை குடிச்சிரும் சொல்லி ஒரு மணிக்கு குடிச்சு பார்த்தா டேஸ்ட் மேலே செமையாட்டு இருந்துச்சு. கடைசியில ஒரு மொஜிட்டோ வேற வாங்கிட்டோம். அதுலயும் ஒரு மணிக்கு குடிச்சு பார்த்தா டேஸ்ட் மேலே சூப்பரா இருந்துச்சு. ஆக மொத்தத்துல எல்லா ஜூஸுமே வேற லெவலவே இருந்துச்சு. என் ஃப்ரெண்டோட குடிச்சு பார்த்துட்டு டேஸ்ட் நல்லா தான் இருக்கு, என்னால என்ன எந்திரிக்க முடியாது, வயிறு ஃபுல்லாட்ட ஆயிட்டுல சொல்லிட்டு இருந்தான். நான் உடனே அவன்கிட்ட எந்திரல வீட்டுக்கு போன்னு சொல்லி சக்கப்பழம் தூக்கிட்டு போயிட்டு இருந்தேன். கடை கரெக்டா எங்க இருக்கு சொல்லி பாத்தீங்கன்னா கோணம் மெயின் ரோட்ல கம்பி பாலத்துக்கு போகக்கூடிய வழியில இருக்கு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க மக்களே.